உன்னை அதிர கொள்வ பாராடா ராஜன்.
யாரை தூக்கி வருகிறேன்?
அத சிங்கமுக பானம் அடித்து காட்டூராஜன்.
தூக்கி பார்த்துட்டு போகுது புல்லு. நம்மளாட்ட வந்துட்டு போகுது
உன்னை சித்திரபாதன கொள்வ பாராடா காட்டூராஜன். சொல்லுங்க பாராடா. ஏய்
ஆ! ஆ!
போடு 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 போடு.
ஆ!
ஏய்!
அம்மா! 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 அம்மா!
மாமா,
அர்ஜுனா, அம்மா!
ஒரு மயிலாளுக்கு ஒரு பானத்தை போட்டிருக்கிறேன்.
அம்மா!
அவனை கொன்று குவித்து விட்டான் மாமா.
அவனை நீ கொன்று விட்டாய். அவனை கொன்னவன் நீ மட்டும் இல்லப்பா, ஏராளம் உண்டு.
சரி,
சிறிது நேரம் இரு, நான் வந்து விடுகிறேன்.
அப்படியா? அரண்மனையில் அமர்ந்திருக்கிறேன். வர மாமா.
இருப்பா, இரு.
ஓட்டப்பட்டி.
ஏய்,
உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா கண்ணா. வருவதை எதிர்கொள்.
தாய்க்கு நீ மகன் இல்லை, தம்பிக்கு அண்ணன் இல்லை, ஊர்வலியே தாயனா கர்ணா, உன் பலி கொண்டேனடா கர்ணா, உன் பலி கொண்டேனடா. சென்றொன்று கடன் தீர்க்க சேராத இடம் சேர்ந்து வஞ்சத்தில் வீழ்ந்தாயடா கர்ணா, வஞ்சகன் கண்ணனடா கர்ணா, வஞ்சக கண்ணனடா. உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா கர்ணா, வருவதை எதிர்கொள்ளடா. ஆஹா, இவளாயிரம் பிணக்கூட்டங்களுக்கு இடையிலே அங்கு தேசாதிபதி கர்ணனை நான் எங்கு போய் தேடுவேனோ?
ஆ ஆ
ஐயனே,
ஆ
ஐயா,
யாரையா சாமி வந்தது?
நான் ஒரு ஏழை அந்தணன் ஐயா. ஐயா, அங்கு தேசத்து மன்னன் குடைவள்ளல் கர்ணனை நீங்கள் கண்டீர்களா?
ஐயா,
ஆஹா,
கர்ணனிடத்திலே வந்து கர்ணனை கேட்கிறீரே. அந்த அங்குதியாசாதிபதி கர்ணன் நான் தான் ஐயா சுவாமி.
நீங்களா?
ரணகலத்திலே குத்துப்பட்டு உயிருக்கு ஊசலாடி கொண்டிருக்கிறேன்.
ஆஹா, அங்கு தேசாதிபதி குடைவள்ளல் மாவீரன் கர்ணன் தாங்களா?
நான் தான் ஐயா,
உங்களுக்கு இந்த கதியா சுவாமி?
நான் தான் சுவாமி.
ஐயா, அங்கு தேசத்து மன்னன் கர்ணனை கண்டு நான் பிழைப்பதற்கு ஏதாவது பொன்பொருள் எல்லாம் வாங்கி போகலான்னு நான் வந்தேன். உங்களை இப்பேற்பட்ட கதியில் பார்த்து நான் பொன்பொருள் கேட்பது நான் ஒரு கெட்டவன் அல்ல.
சுவாமி.
சென்று வருகிறேன் சுவாமி.
ஐயா, போக வேண்டாம் சுவாமி.
ஐயா.
அந்தனரே,
ஆஹா கர்ணா,
இந்த கர்ணனிடத்தில் இருப்பது என் மேலாடை, என் அங்கவஸ்திரம், என் மகுடம், இதுதான் என்னிடத்திலே இருப்பது. இருப்பதை நீங்கள் எதை கேட்டாலும் உங்களுக்கு தானம் தருவேன், இல்லை என்று சொல்ல மாட்டேன் சுவாமி.
நான் எதை கேட்டாலும் தருவீர்களா?
எதை கேட்டாலும் தருகிறேன்.
ஐயா கர்ணராஜா, இதுவரை நீங்கள் செய்த தான தர்மங்கள் அனைத்தையும் எனக்கு தாரை வார்த்து தர வேண்டும்.
சுவாமி. தருகிறேன் சுவாமி. அது
ஐயா, ஆனா இன்னொரு சந்தேகம் உண்டு.
சொல்லுங்கள் ஐயனே.
இந்த ரணகளத்திலே இப்பேற்பட்ட கதியில் இருக்கிறீரே, இதற்கெல்லாம் யாரையா மூல காரணம்? உங்களுக்கு யாராயினும் சத்துருக்கள் உண்டா?
இந்த ரணகளத்திலே அம்புபட்டு உயிருக்கு ஓசலாடு நிலையிலே இந்த நிலைக்கு காரணம் யார்? உன்னுடைய சத்ராவதி யாருன்னு கேக்குறீங்களா? சாமி. ஐயா, எனக்கு ஒன்னாவது சத்ராவதி. உத்தமிய குந்தி அம்மா. ஐயா, எனக்கு ரெண்டாவது சந்திரவதி படிக்க வைத்த பரசுராமர். ஐயா, எனக்கு மூணாவது சந்திரவதி முடி மன்ன தேவேந்திர. நாலாவது சந்திரவதி நங்கை அந்த பொன்னுருவி. ஐயா, எனக்கு அஞ்சாவது சந்திரவதி அன்னையால பூமாதேவி.
எனக்கு ஆறாவது சத்ரவதி எங்க அருராமர் பாய கண்ணு. அந்தனரே, என் உயிர் போக காரணம் எனக்கு ஒன்னாவது என்னை பெற்ற என் தாய், அவளே என்னை பெற்றவளே எனக்கு முதல் சத்ராவதி.
அம்மா அம்மா
என்ன சரியா வளர்த்திருந்தா எனக்கு இப்பேற்பட்ட கெதி நேருமா?
நேராதப்பா.
என் தாய் தான் எனக்கு முதல் சத்ராவதி. ரெண்டாவது என்னை படிக்க வச்சார் பத்தியா என் குருவாகிய பரசுராமர். அவரிடத்துல போய், ஐயா நான் ஒரு அந்தணன் என்று பொய் சொல்லி அவரிடத்திலே வில்வித்தை எல்லாம் கற்றேன். அப்பொழுது ஒரு வண்டானது என்னுடைய துடையை துளைத்தது. ஐயோ, என் குரு என் மடியிலே படுத்து நித்திரையாகி கொண்டிருந்தார். அப்படி குருவினுடைய தூக்கம் கலைந்து விடுவேன் என்று சொல்லி ரத்தம் ஆறாக போகிறது. அந்த நேரத்தில் நான் எதுவும் சொல்லாமல் இருந்தேன். என் குருவானவர் முழித்து கண் விழித்து, அடே அந்தணனாய் இருந்தா ரத்தத்தை கண்டு உயனே பயந்து திரை ஓடி இருப்பான். நீ அந்தணன் இல்லை, என்னிடத்துல பொய் சொல்லி வித்தையெல்லாம் கற்றுக்கொண்டாய். தக்க சமயத்தில் இந்த அஸ்திரமெல்லாம் உனக்கு பயனளிக்காது என்று பரசுராமர் எனக்கு சாபத்தை கொடுத்தார். அவர் இரண்டாவது சந்திரவதி. மூன்றாவது பொன்னுலாக அமராபுரி ஆண்டு வரக்கூடிய தேவகோமான் தேவ இந்திரன் என் மார்பிலே இருக்கும் கவசத்தையும் என் காதிலே இருக்கும் குண்டலத்தையும் என்னிடமிருந்து தானம் வாங்கி சென்று விட்டார். நாலாவது நான் மாலையிட்ட மனைவி என் தேவையாகிய பொன்னுருவி என்னோடு என் பொண்டாட்டியாவது சேர்ந்து வாழ்ந்திருந்தா நான் என் பொன் மனைவியினுடைய பேச்சை கேட்டிருப்பேன். என்னோடு சேர்ந்து என் பொண்டாட்டியும் வாழுத அவள் எனக்கு நாலாவது சத்திராவதி. ஐந்தாவது ஒரு நாளைக்கு 1000 குடபால் ஊத்தி வளர்த்தியேன் அஸ்வசியான நாகாஸ்திரம் பயனற்று போனது. ஆறாவது இந்த பூமாதேவி. பூமாதேவி என் தேர்கால் இந்த பூமியிலே பதிய ஒரு நாள் ஒரு பிராமணருக்காக நான் ஆயுதம் ஏந்தி நான் அதாவது அம்பை செலுத்தும் போது அந்த பிராமணருடைய கன்று மேல் என்னுடைய பானம் பட்டு அந்த கன்று உயிரை விட்டது. அதனுடைய தாய், அடே கர்ணா, பழிபாவத்திற்கு அஞ்சாத என் கன்றை இழந்தாயே, ஒரு நாள் உன்னுடைய கன்றை இழப்பாய் என்று சபித்து இந்தோ இந்த பூமியிலே நீ இறங்குவாய், தக்க நேரத்திலே உன்னுடைய ரதம் இந்த பூமியில் பதியும் என்று சாபத்தை கொடுத்தது. அந்த வார்த்தைப்படி எனக்கு நேர்ந்து விட்டது. எனக்கு ஏழாவது சத்ராவதி.
யாரையா?
இத்தனை பேரும் நான் சதி செய்தவர்கள். ஆனால் மாயவா, இது நாள் வரை உன்னை நான் எதிரியாக நினைத்திருப்பேனா? இந்த பாண்டவர்கள் தான் எனக்கு எதிரி என்று நான் எண்ணிருந்தேனே. உன்னை என்றாவது உன்னை நான் தரைக்குறவா ஏளனமாக பேசியிருப்பேனா? உன்னை எதிரியாக நான் எண்ணி இருப்பேனா? என்னை வதைப்பதற்கு நீயே வந்து விட்டாயே மாயவா. மாமா மாயவா, மாமா,
கர்ணா, நன்றாக பாரப்பா. என்னை கண்டறிந்தவன் நீதானே. இந்த கர்ணனை.
இத்தனை சூட்சமங்களும் உன்னை விட தெரிந்தவர்கள் இந்த உலகத்தில் எவரும் இல்லை. என்னை வதைப்பதாயிருந்தால் உன்னுடைய துணையால் மட்டுமே என்னை வதைக்க முடியும். ஆனா இத்தனையும் நீ கேட்கும் போதே எனக்கு தெரியாத மாயவா? தடி எங்கு எடுக்கிறாய், அடி எங்கு விழுகிறது என்று அறிந்தவன் இந்த கர்ணன்.
உண்மைதானப்பா.
அதனாலே
ஏழாவது சத்ரு இந்த மாமனா.
அப்படி இருந்தாலும் நீ செஞ்ச தான தர்மத்தை எல்லாம் எனக்கு தாரை வார்த்து கொடு என்று கேட்கிறாய்.
உண்மைதான்.
நான் தாரை வார்த்து கொடுக்கும் முன்னே மாயவா, நான் மனிதனாக பிறந்து இந்த மானிட உலகத்திலே நான் மனைவியை திருமணம் செய்து பிறந்தேன்.
கர்ணா,
தாயோடு வளரவில்லை, தாய் பாசத்தை அறியவில்லை.
அறியவில்லை.
தாலி தரித்தேன், தாலி தரித்தவரோடு சுகத்தை நான் அறியவில்லை.
உண்மைதான்.
இந்த மானிட ஜென்மம் எனக்கு போதும். அதனால இனிமே எனக்கு ஒரு ஜென்மம் வேண்டாம். என்ன முத்தி மோட்சம் சேர்த்துக் கொள்ள ஆண்டவா.
கர்ணா, உனக்கு இந்த ஜென்மத்தில் முத்தி மோட்சம் கிடையாதப்பா.
மாமா, என் மாமா?
எதனால் தெரியுமா? எங்கு பார்த்தாலும் குடைவள்ளல் கர்ணன் என்று சிகரம் கட்டி பறந்தவன் நீ.
ஆகட்டும்.
ஆனா கேட்கும் பொன்பொருள் யாவற்றாக கொடுத்தது 32 தானங்கள். 32 தான தர்மத்தில நீ ஒரு தானம் மட்டும் செய்யவே கிடையாது. அன்னதானம் என்பவருக்கு தான் அன்னதானம் கொடுத்தா மிகப்பெரிய ஒரு சொத்து சுகம் எவ்வளவு இருந்தாலும் அது எப்பயுமே பேர சொல்லாது. ஆனா வருபவர்களுக்கு வயிறார அன்னமிட்டு போறதுதான் எவ்வளவோ பெரிய ஒரு சுபகாரியம். அப்பேற்பட்ட அன்னதானத்தை மட்டும் அதோ பாருங்கள் அங்கு இருக்குது அன்னமடம் அப்படி என்று சொல்லி நீ அன்னதானம் மட்டும் செய்யல. இந்த பிறவியிலே உனக்கு வந்து முக்தி மோட்சம் கிடையாது. அடுத்த பிறவியிலே திருச்செங்காட்டாங்குடியிலே நீ சிறுதொண்டனாகவும் உன் தேவியாகப்பட்டவள் வெங்காட்டு நங்கையாகவும் உன் மகனாகி விஸ்வகேது சீராளனாக பிறந்து வரக்கூடிய அத்தனை சிவபக்தர்களுக்கும் அன்ன கொடிகட்டி ஆளாட்சி மணி அடித்து ஒரு நாளைக்கு 1000 பேர்த்துக்கு நீ அன்னமிட்டால் உனக்கு அந்த ஜென்மத்திலே உனக்கு முக்தி மோட்சம் அளிக்கிறேன்.
ஆண்டவா, மாதவா, யாதவா, நான் செஞ்ச தான தர்மம் எல்லாம் என் உயிரை காக்கிறது.
கர்ணா, கர்ணா, ஆஹா.
அது உனக்கு மட்டும்தான் தெரியும், மானிடருக்கு தெரியாது. அத்தனையும் அறிந்தவர். தான தர்மத்தை கொடு என்று கேட்கும் போதே நான் தெரிந்தேன். மாயவா முன்பொரு நாள் தேவ இந்திரன் கடவுளே என்னிடத்தில் தானம் கேட்டார்.
கர்ணா,
ஆனால் நீ தேவ இந்திரனுடைய கை கீழே இருந்தது, என் கை மேல இருந்து இந்த கவசத்தையும் குண்டலத்தையும் அவருக்கு தானம் கொடுத்த. அது நான் செஞ்ச பாவம். உன்னுடைய கையை என் கைக்கு கீழே போக வேண்டாம், என் கைக்கு மேலேயே உன்னுடைய கை இருக்கட்டும். என் மாமனுடைய கை என் கைக்கு கீழே போக கூடாது. நான் செஞ்ச தான தர்மத்தை எல்லாம் உனக்கு நான் தார வார்த்து தர மாமா.
கர்ணா.
மாயவா, அம்மா.
கொடு.